ஆன்மீக அன்பர்களுக்கு அந்த வணக்கங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கான ஆடி மாத பலன்கள். இந்த குரோதி வருஷம் வருகின்ற ஆடி மாதத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்குடைய பலன் பார்த்திங்கன்னா, இந்த ஆடி மாதம் என்பது பார்த்திங்கன்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான ராசி பலன்கள். இல்லை ஆடி நான்காம் தேதி பார்த்திங்கன்னா இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதன் பகவான் வந்து வக்ர திசை ஆரம்பிக்குதுங்க. அவருடைய வக்ரம் ஆடி பதினாறாம் தேதி பார்த்திங்கன்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கிர பகவான் வந்து சிம்மராசிக்கு முறையாக பயிற்சி அடைகின்றார். ஆடி மாதம் இருபத்தெட்டாம் தேதி பார்த்திங்கன்னா பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதன் வந்து வக்ர திசை நிவர்த்தி அடைகிறது. இந்த மாதத்துலேயே புதனுடைய வக்ர தசை ஆரம்பித்து வக்ர தசை வந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையுது. அதே மாதிரி ஆடி அமாவாசை பார்த்திங்கன்னா ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி அமாவாசை. முன்னோர்களை தர்ப்பணம் பண்ணி அவங்களுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் உங்களுக்கு. இந்த திருக்காஞ்சி, ராமேஸ்வரம், திருச்சி அம்மா மண்டபம் மற்றும் உங்களோட ஊர் பக்கத்தில் இருக்கின்ற நீர்நிலையில் போயிட்டு முன்னோர்கள் தர்ப்பணம் பண்ணுங்க. அவங்க முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு அமைதியும் முன்னேற்றமும் கிடைக்க கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த தனுசு ராசி அன்பு பார்த்தீங்கன்னா தனுசு இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரமுடைய நான்கு பாதங்கள், பூரா நட்சத்திரத்துடைய நான்கு பாதங்கள், உத்திரா நட்சத்திரத்துடைய முதல் பாதம் வரையான தனுசு ராசி அன்புக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான், சனி பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் இங்கெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்காங்க. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு அந்த ஆதரவு இல்லாட்டால் அந்த நாலு பேரும் ஆதரவாக இருக்காத உங்களுக்கு இருக்குது. அந்த மற்ற கிரகங்களால் உங்களுக்கு எந்த விதமான நன்மையும் ஏற்படுற வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை உங்களுக்கு. இந்த அர்த்தாஷ்டங்க ராசியில் ராகுவும் அஷ்டமத்தில் வந்து எட்டில் சனி பகவானும் அமர்ந்து சூரிய பகவான் அமர்ந்திருப்பதால் உடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அஷ்டம ராசியில் சூரியன் அமர்ந்திருக்காரு. ஆரோக்கியத்தில் கவனமாக நல்லது உங்களுக்கு. உடல் உஷ்ணம் சம்பந்தமான சில பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. இந்த ருண ரோக சத்ருஸ்தானத்தை குரு சஞ்சரிப்பதால் உங்களுடைய வருமானத்தை விட செலவுகள் அதிகரிக்கும். ஆயிரரூவா வாரம் வருமானம் வந்தால் ரெண்டாயிரம் செலவு வைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுக்கு. வீண் செலவெல்லாம் இருக்கும். அந்த வீண் செலவு உங்களால் தவிர்க்கவே முடியாது. எப்படி பார்த்தா வீண் செலவை தவிர்க்க முடியாத அளவு தான் இருக்க போகுது. ஆனால் கொஞ்சம் எந்த அளவுக்கு வீண் செலவு உங்களால் கட்டுப்படுத்த முடியும் கட்டுப்படுத்த முடியுங்க. வீட்டிலே இருங்க, வெளில கூட போகாதீங்க. போனால் அப்புறம் போட்டு உங்கள் வீட்டில் பார்த்துக்கணும், இல்லை கோயில் போய் பார்த்துக்கணுங்க. ஆறில் குரு இருக்காரு. ஆனால் ஜீவ ஜீவநெறியே உங்களுக்கு வட்ட செய்யக்கூடிய அளவுக்கு இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்துங்க. கிரகங்கள்லாம் உங்களுக்கு அந்தளவுக்கு சுகமாக இல்லை இருந்தாலும் அந்த கடன் வாங்குவதை நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த அளவுக்கு கடன் வாங்காமல் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் தப்பிச்சிங்கன்னு அர்த்தம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க நீங்கள். அதே மாதிரி கிரக நிலைகள்லாம் கொஞ்சம் சுமாராக இருக்கிறதால கொஞ்சம் கவனமாக இருங்க. வாங்கும் கடன் வந்து வளரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதால எந்த கடன் வாங்கினாலும் அந்த கடன் உங்களால் அடைக்க முடியாது. நூறுரூவா கடன் இரநூறுவா முந்நூறுவான்னு கடன் வளரக்கூடிய நிலையில் இருக்கிறதால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த திருமண நிகழ்ச்சியெல்லாம் கொஞ்சம் முயற்சிக்கிட்டாங்களா திருமணம் ஆகாத நண்பர்களுக்கு திருமணம் சம்மந்தமான சில வரன்லாம் பாருங்கள். அதெல்லாம் அது கிட்டக்கூடிய வாய்ப்பெலாம் இருக்குது உங்களுக்கு. கொஞ்சம் உறவினர் மத்தியில் கொஞ்சம் நல்லா ஒரு பரஸ்பரமும் அந்யோன்யம் ஒற்றுமையும் கொஞ்சம் குறையக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால உறவினர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ரொம்ப எல்லாத்துக்கும் நீங்கள் ஏற்று நின்னீங்கன்னா அவங்க கூட இருக்கின்ற மனஸ்தாபங்கள் அதிக அதிகமாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோக அன்பர்கள்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், இந்த உத்தியோக அதிபதியான சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுபபலன் பட்டு தான் திகழ உங்களுக்கு. அதனால் உங்கள் ராசிக்கு உங்களுடைய மேல் அதிக அவருடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்க போகுது. அவருடைய பாராட்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் உங்களுக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியாக கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் உங்களுடைய பணியை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. உங்களுக்கு உங்கள் பணியில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசம் கிடைக்கிது. பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் பலருக்கு கொஞ்சம் ஊதிய உயர்வுலாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா மனதுக்கு மகிழ்ச்சியான உங்களுக்கு விருப்பப்பட்ட நிறுவனத்தில் வேலை கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. அதில் என்ட்ரி போயிருந்தீங்கன்னா அது சக்ஸஸாக அமையும். கண்டிப்பாக நீங்கள் போய் அந்த பணியில் சேரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிது உங்களுக்கு. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அன்பர்களுக்கு முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு எளிதில் வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு போகக்கூடிய அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படாமல் வெளிநாட்டு போகிற வாய்ப்பெலாம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. போயிட்டு நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது உங்களுக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சனி பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் இந்த மூவருமே உங்களுக்கு கொஞ்சம் சுபபலனை பெற்று வலம் வருவதால் உங்கள் தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான ஏற்ற மாதமாக ஆடி மாதம் உங்களுக்கு அமையுது. புது பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணணும், அதிக முதலீடு முதலீடு பண்ணணும், ஏற்றுமதி அதிகரிக்கணும், கச்சா பொருள் அதிகமாக இறக்குமதி பண்ணணும், உற்பத்தி அதிகரிக்கணும், எல்லா விஷயத்துக்கும் இந்த ஆடி மாதம் வந்து தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக பிரகாசமாகுது. இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய தொழிலை வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் அமைச்சுக்கொள்ளுங்கள். அதே சமயத்தில் உங்களுக்கு தேவையான நிதி உதவியெல்லாம் நீங்கள் ஏதாவது கேட்டிங்கன்னா அந்த நிதி உதவியும் எளிதில் கிடைக்கும். ஏதாவது ஃபைனான்ஸ் வந்து பேங்க்லேயோ இல்லை ஏதாவது ஃபைனான்ஸ் நிறுவனத்துலேயோ ஏதாவது கேட்டிருந்தீங்கன்னா அது கேட்டோன்னே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இது. அதை வச்சு உங்களுடைய நிறுவனம் நீங்கள் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லலாம். உங்களுக்கு வெளிநாட்டுக்கு புதிய ஆர்டர்கள்லாம் உங்களுக்கு கையெழுத்து கிடைக்க போகுது உங்களுக்கு. அதனால் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் மிக உற்சாகத்தோடு சந்தோஷமாக உங்களுடைய பணியை நீங்கள் செய்ய போகிறீங்க. நீங்கள் ஒரு சிலர் கொஞ்சம் சில ஒப்பந்தங்கள்லாம் கிடைச்சாலும் கூடிய அதுக்கு அட்வான்ஸும் வரக்கூடிய யோகமும் இருக்கிறதுனால உங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள், லாபத்தை அதிகமாக கொள்ளுங்கள். வருகின்ற வருமானத்தை சேமிப்பாக மாற்றிக்கொள்ளும் பட்சத்தில் உங்களுக்கு அது உங்களுடைய தொழில் விருத்திக்கும் உங்களுடைய எதிர்கால தேவைகளுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பயன்பட போகுது. உங்களுக்கு இப்படி தான் கிரகநிலை அமைதிக்கிறதால முன்னேற்றத்தை நோக்கி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களுக்கு அந்த மாணவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், இந்த கல்விக்கு அதிபதியான புதன் பகவான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்கார் உங்களுக்கு. அதே சமயத்தில் சனி மற்றும் சுக் சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதால படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்ல கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நல்லா முன்னேறி நல்ல ஒரு மேலிடத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அங்கே உங்களுக்கு. வெளிநாடு சென்று ஏதாவது ஸ்பெஷல் எஜுகேஷன் படிக்கணும்னா அதுக்கான வாய்ப்பு பிரகாசமாகுது. அப்ளை பண்ணுங்கள். விசா விசா எல்லாம் ஈஸியாக கிடைக்கும். உங்களுடைய விருப்பப்பட்ட கல்வி விருப்பப்பட்ட நாட்டில் படிக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். கல்வி உதவித்தொகைக்கான ஸ்காலர்ஷிப்பை அப்ளை பண்ணால் அதுவும் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. அதனால் எல்லா விஷயமும் கல்வி சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு எந்த தங்கு தடையும் இல்லாமல் இருக்கிறதால தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய கல்வி சார்ந்த முன்னேற்றம், கல்வி சார்ந்த வேலைவாய்ப்பு எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதம் எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய கல்வியை மேல்படி சொல்ல போகிறீங்களோ, எந்த அளவுக்கு கல்வி வைத்து வேலைக்கு செல்ல போகிறீங்களோ, நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பை நீங்கள் நழுவ விட்டுறாதீங்க. நல்ல ஒரு வாய்ப்பு மேல் கல்விக்காகவும் வேலை வாய்ப்புக்காகவும் தனுசு ராசி அன்பர்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த விவசாய அன்பர்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிரன் மூவருமே உங்களுக்கு இந்த சுகமான பாய தான் இருக்காங்க உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அமோக விளைச்சல் நல்லா கிடைக்கும். உங்களுடைய விளைச்சல் நல்லா இருக்கக்கூடிய காலகட்டமாக அந்த விளைச்சல் நல்ல ஒரு லாபமும் கிடைக்கக்கூடிய காலம் அது. உங்களுக்கு கால்நடைகள்லாம் கொஞ்சம் அபிவிருத்தி அடையும். பத்து மாடு வச்சுன்னா அது பாஞ்சு மாடு ஆகக்கூடிய ஒரு அபிவிருத்தி நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்போது வந்து அதனால் உங்களுடைய வருமானம் அதிகரித்தால் உங்களுடைய பழைய கடன்கள்லாம் நீங்கள் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகுது. உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் மனசு நிம்மதியாக கடன் அடைச்சிட்டு நல்ல ஒரு விளைச்சலோடு இருக்க போகிறீங்க விவசாய அன்பர்கள். அதே சமயத்தில் தற்போதைய நடைபெறும் தசா புத்தியெல்லாம் கொஞ்சம் சுப பலனை பெற்றிருந்துச்சுன்னா விளை நிலம் வாங்குவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. உங்களோட தசா புத்தி சிறப்பாக இருந்துச்சுன்னா நிலம் வாங்க போகிறீங்க. சொந்த நிலத்தை பயிர் வைக்கக்கூடிய காலமும் உங்களுக்கு வரப்போகிறது. அந்த யோகமும் அமையப்போகிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு. பொதுவாகவே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குரு பகவான் கொஞ்சம் அனுகூலமாக இல்லை இல்லை தான் உங்களுக்கு. அதனால் அந்த குறையை வந்து சுக்கிரன் வந்து தீர்த்து வைக்கிறார் உங்களுக்கு. இந்த மாதம் இந்த திருமண வயது உள்ள ஆண் பெண்களுக்கு கொஞ்சம் சிறு சிறு தடங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் அப்படியே அலையன்ஸ் பார்த்துட்டே இருங்க. அந்த மாதம் போனால் அடுத்த மாதம் மற்ற விஷயங்கள் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம சிறு சிறு தடங்கள் ஏற்பட அது நிரந்தர தடையாக இருக்காது. கொஞ்சம் சில இந்த தடங்கள் ஏற்படும், கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடக்கும், அப்புறம் திருமணம் நிச்சயமாகக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அதனால் தடங்கள்லாம் அப்படியே முழுசாக எதுவும் மனசுக்கெல்லாம் வருத்தப்படாதீங்க. கொஞ்சம் பேச்சுவார்த்தை தடங்கள் தடைகள் இருக்க தான் செய்யும். அதுக்கப்புறம் அதே இடம் வந்து உங்களுக்கு அடுத்த சில நாட்களிலேயே உங்களுக்கு அந்த வரனை நிச்சயம் பண்ணக்கூடிய திருமணத்துக்கான அடுத்த கட்டத்துக்கு நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது. அதனால் வந்து பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. வேலைக்கு போகிற பெண்கள்லாம் போயிட்டு வாங்க. செவ்வாய் சனியும் உங்களுக்கு சுபத்தமாக இருக்கா உங்களுக்கு. அதனால் அலுவலகத்தில் உங்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் உண்டு, மரியாதை உண்டு, உழைப்புக்கேற்ற ஊதிய உயர்வு உங்களுக்கு உண்டு. அதனால் தைரியமாக இருங்க. உங்களுக்கு சிறு பதவிகளாக இருந்தாலும் அந்த பதவியிலேருந்து அடுத்த பதவிக்கு மேல் பதவி செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. பயப்படாதீங்க. உங்கள் பணியை நீங்கள் சிறப்பாக செய்யும் பட்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்ல போகிறீங்க. நீங்கள் இந்த பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்களை அறிவுரைன்னு பார்த்தா ஒன்றும் இல்லை, இந்த அஷ்டமத்தை சூரியனும் அர்த்தாஷ்டமத்தை வந்து ராகு இருப்பதால் உங்களை உடல்நிலையில் கவனமாக இருங்க. ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்காதுங்க. முடிஞ்சால் ஒரு முறை அந்த சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏதாவது தோஷம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கி ஒரு அருமையான ஒரு சுபமான ஒரு நிலைக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு உங்களுடைய சந்தோஷம் பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டாந்தேதி இருபது வரைக்கும் இருக்குது. அந்த விஷயம் நாட்களில் ஒரு சில சுப விஷயங்கள் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தள்ளி போடுங்க. மற்றபடி ஆடி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதம். பெண்களுக்கு திருமண யோகம், வேலை வேலைவாய்ப்பு ஒரு முன்னேற்றம், மாணவர்களுக்கு அற்புதமான மேற்படிப்பும் வேலை வாய்ப்பும் இருக்குது. தொழில் சார்ந்த அன்பர்களுக்கு உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. விவசாய அன்பர்களுக்கு நல்ல விவசாயம், நல்ல கால்நடை அபிவிருத்தின்னு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்த ஆடி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் நோக்கி செல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.